பாட்டி என்ன பண்றீங்க?
உங்க அப்பாக்கு பாயாசம்னா பிடிக்கும்ல, அதான் சமைச்சிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு எப்படி பாட்டி தெரியும் அப்பாக்கு பாயாசம் பிடிக்கும்னு?
எனக்கு யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு எல்லாமே தெரியும்.
அப்படியா பாட்டி? அப்போ தாத்தாக்கு என்ன பிடிக்கும்?
உங்க தாத்தாவுக்கு நான் வைக்கிற புளி குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர் பாட்டி சூப்பர். அம்மாக்கு?
உங்க அம்மாக்கு நான் செய்யற சிக்கன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
எப்படி பாட்டி எல்லாம் கரெக்டா சொல்றீங்க? சரி, எனக்கு என்ன பிடிக்கும்?
உனக்கு நான் செய்யற கேசரி பிடிக்கும்.
ஐயோ பாட்டி கரெக்டா சொன்னீங்க. சரி, உங்களுக்கு என்ன பாட்டி பிடிக்கும்?
எனக்கா? எனக்கு என்ன பிடிக்கும் தெரியலையேடா.
என்ன பாட்டி எல்லாருக்கும் பிடிக்கிறது சொன்னீங்க, உங்களுக்கு பிடிக்கிறது உங்களுக்கு தெரியாதா?
இது வரைக்கும் என்கிட்ட யாருமே கேட்டதில்ல உனக்கு என்ன பிடிக்கும்னு.
என்ன பாட்டி சொல்றீங்க? உங்ககிட்ட யாருமே கேட்டது இல்லையா உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு?
இல்லடா கண்ணே.
நீங்க ரொம்ப பாவம் பாட்டி, எல்லாருக்கும் வேணுங்கிறத நீங்க கேட்காமலே செய்வீங்க, உங்களுக்கு செய்யறதுக்கு யாருமே இல்லையே.